Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது இருபதா இருபத்தி ஆறாவது டெஸ்ட்டு. இதுவரையும் இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதிக்கோங்க, சரிங்களா? கொடுக்குற எல்லா பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா Tamil new and old book ரெண்டு புக்லையுமே சிலபஸ் பேசிக்காக இருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின் இருக்குது. முப்பது கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கலையுலக பிரம்மாக்களை மண்ணின் வனப்புக்கு என்ற தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? கலையுலக பிரம்மாக்களை மண்ணின் வனப்புகுக என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? Answer C Thenarasan. ரெண்டாவது கொஸ்டின், குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C Bharathidasan. மூணாவது கொஸ்டின், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். நாலாவது கொஸ்டின், பூம்புகார் துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டதை விரிவாக விளக்கும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. அஞ்சாவது கொஸ்டின், சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று எந்த நூல் கூறுகிறது? சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்ற கருத்தை எந்த நூலில் வந்து சொல்லப்படுது? ஆன்சர் கப்பல் சாத்திரம் என்ற நூலில். ஆறாவது கொஸ்டின், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? Answer B Nathamuni. ஏழாவது கொஸ்டின், வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை வழிமொழிந்தவர் யார்? ஆன்சர் பி காந்தியடிகள். எட்டாவது கொஸ்டின், தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிகா. ஒன்பதாவது கொஸ்டின், ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பி பீசா குப்புசாமி. பத்தாவது கொஸ்டின், இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
Answer C Sir Arthur Cotton. பதினோராவது கொஸ்டின், குள்ள குளிர குடைந்து நீராடி என்ற வரியை கூறியவர் யார்? குள்ள குளிர குடைந்து நீராடி என்ற வரியை கூறியவர் யார்? ஆன்சர் ஆண்டாள். பத்தாவது கொஸ்டின் சரி பன்னெண்டாவது கொஸ்டின், நமது நாட்டின் எந்த மாநிலத்தில் எழுநூறு அடிகளில் கூட ஆழ்குழாய் அமைத்தும் நீர் கிடைக்கவில்லை? ஆன்சர் ராஜஸ்தான் மாநிலத்தில். பதிமூணு, பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சி தமிழ் ஒளி. பதினாலாவது கொஸ்டின், சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் டி பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பதினஞ்சாவது கொஸ்டின், கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? Answer B Nagalingam. பதினாறாவது கொஸ்டின், தண்ணீர் தேசம் என்ற நூலை எழுதியவர் யார்? தண்ணீர் தேசம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ வைரமுத்து. பதினேழாவது கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் புறநானூறு. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer sir Arthur Cotton. பத்தொம்போது, காவடி ஆட்டம் இதில் கா என்பதன் பொருள் என்ன? காவடி ஆட்டம் என்ற பெயரில் கா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ பாரந்தாங்கும் கோல். இருபதாவது கொஸ்டின், தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலை ஏது? தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வரும் கலை ஏது? ஆன்சர் சேர்வை ஆட்டம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கருதப்படுகிறது? ஆன்சர் ஏ மராட்டியர் காலத்தில். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மனித உடலின் எடையில் மூளை எத்தனை பங்கை கொண்டுள்ளது? மனித உடலின் எடையில் மூளை எத்தனை பங்கை கொண்டுள்ளது? ஆன்சர் பி ஐம்பதில் ஒரு பங்கு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், தேனீயின் மூளைக்கு எத்தனை சதவிகித சக்தி தேவைப்படுகிறது? தேனீயின் மூளைக்கு எத்தனை சதவிகித சக்தி தேவைப்படுகிறது? ஆன்சர் பத்து மைக்ரோவாட்.
இருபத்தி நாலாவது கொஸ்டின், நாம் பிறக்கும் போதே சில ஆழ்ந்த அமைப்புகளுடன் பிறக்கின்றோம் என்று கூறியவர் யார்? நாம் பிறக்கும் போதே சில ஆழ்ந்த அமைப்புகளுடன் பிறந்து விடுகிறோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் நோம் சோம்ஸ்கி. இருபத்தஞ்சு, சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? Answer B Rangarajan. இருபத்தாறு, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரசூல் கம்சதோவ். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், திகட சக்கரம் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? திகட சக்கரம் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆ முத்துலிங்கம். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். இருபத்தொன்பது, அன்னம் விடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் மீரா. முப்பதாவது கொஸ்டின், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சி உவே சாமிநாதர். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது டெஸ்ட்டு. இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஸோ நாளைக்கு இதே நேரத்தில் தமிழ் டெஸ்ட்டில் இருபத்தி ஏழாவது பார்ட்டில் இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? Thank you.